Welcome மக்களே. இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா, விழுப்புரத்தில் ஜெயேந்திர சரஸ்வதி வித்யாலயா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் எம்கேஎம்எஸ் காம்ப்ளெக்ஸில் எங்கள் கார்த்தி அண்ணன் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ட்ரீமை அச்சீவ் பண்ண பெருசாக இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கேஷ்யூ ப்ராசஸிங் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம அதை விசிட் பண்ணி ரிட்டைல் ஷாப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி கேஷ்யூஸை என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். சரியா? சரி வாங்க, இப்போ கார்த்தி அண்ணன் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். சரியா? வாங்க.
கார்த்தி அண்ணா கார் நிக்குது. தங்கமயில், நம்ம எங்கடா வந்திருக்கோம்? ஓ, எங்கடா போறீங்க?
Nice food
ம்.
ஹாய்ண்ணா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்னண்ணா வந்துட்டு எப்படி எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க நைஸ் ஃபுட்ஸ் அண்ட் நட்ஸ்? எங்கே இருக்கு?
நைஸ் ஃபுட்ஸ் நட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் இங்கே விழுப்புரம் திருச்சி டு சென்னை பைபாஸ் ரோட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஆ
இங்கே எப்படி ப்ராசஸ்னால், ஆப்பிரிக்காலேருந்து ரா மெட்டீரியல் இம்போர்ட் பண்ணி ஃபுல் ப்ராசஸ் உடைக்கிறது, உரிக்கிறது எல்லாமே பண்ணுறோம். நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு பேர் ஒர்க்கர்ஸு ஒர்க் பண்ணுறாங்க ஒரு நாளைக்கு. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே பண்ருட்டி தான் வந்து முந்திரியோட இதுன்னு சொல்லுவாங்க. ஏன் நம்ம இங்கே வந்தோம்னா, இதுக்கு முன்னாடி எய்த்தாப்புல ஒரு ஃபேக்ட்ரி இருந்தது. அங்கே ஒர்க்கர்ஸ் எல்லாம் வந்து ஒரு அறநூறு எழுநூறு பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அந்த ஃபேக்ட்ரி க்ளோஸ் ஆகிடுச்சு. அது அங்கே உள்ள ஒர்க்கர்ஸுக்கு ஒர்க் கொடுக்கணும் ஃபஸ்ட்டு ஆஃப் ஆல் நூறு பேருக்கு. ஸோ அதனால் இந்த பக்கம் நம்ம வந்து பண்ருட்டியில் தான், காடாம்புல தான் நம்ம ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது. இது அது வந்து சின்ன ஃபேக்ட்ரி, இது வந்து பெருசாக பண்ணுறதுக்காக இந்த பக்கம் வந்திருக்கோம். கொஞ்சம் வந்து நீட்னஸாக பண்ணணுங்கிறது இது நமக்கு நம்மளோட எய்ம் வந்து நூறு பேருக்கு வந்து ஒர்க் பண்ணணும், கொடுக்கணும் டெய்லி. அவங்க லைஃப் லாங்காக அவங்களோட நம்ம நூறு பேருக்கு வந்து ஒர்க் பண்ணணும், கொடுக்கணும், அது மாதிரி ட்ராவல் பண்ணணும். மெயினாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பண்ருட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பார்ட் பார்ட்டு தான் ஒர்க் நடக்கும். இங்கே அவிக்கிறது ஒரு இடத்துல இருக்கும், உடைக்கிறது ஒரு இடத்துல இருக்கும், திருப்பி வந்து போர்மா பீலிங் பண்ணுறது இதெல்லாம் ஒன்று இருக்கும். இங்கே வந்து எல்லாமே ஃபுல் செட்டு உள்ளவே இருக்கும். நம்ம இன்னைக்கு உடைக்க ஆரம்பிச்சோம்னா எட்டாவது நாள் நம்ம பேக் பண்ணிவிடுவோம். அந்த அளவுக்கு வந்து ப்ராசஸ் வந்து குயிக்காக நடக்கும். கொஞ்சம் நேச்சுரலாக வந்து நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த பத்து நாளுக்குள்ளே நம்ம ப்ராசஸ் பண்ணி முடிச்சிட்டோம்னா அந்த கர்னலோட டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால நீங்கள் வந்து குயிக் ப்ராசஸ் பண்ணுறதுக்காக நம்ம எல்லா மிஷினரியுமே வச்சுருக்கிறோம். எல்லாமே கலர் சார்ட்டரு, போர்மா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போர்மா இருக்குது. பர் ஹவருக்கு இரநூத்தம்பது கிலோ பயிர் உரிக்கிற மிஷின் இருக்குது. ஷார்ட்டிங் பண்ணுறது எழுநூற்றம்பது கிலோ, கிரேடிங் பிரிக்கிறது வந்து ஒரு இரநூத்தம்பது கிலோ, ஒர்க்கர்ஸ் கிரேட் பண்ணுறதுக்கு மேனுவல் கிரேட் பண்ணுறதுக்கு ஒரு முப்பது பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணி நம்ம வந்து பக்கெட்டில் வந்து சேல் ஹோல்சேலாக பண்ணுறோம். மெயின் ஐட்டம்லாம் நம்மள்ட்ட வந்து டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், குவாலிட்டி எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும் நம்மள்ட்ட குவாலிட்டி பொறுத்தளவுக்கு.
ஓகே ஓகே, நன்றிண்ணா. இப்போ நாங்கள் வந்துட்டு நீங்கள் என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு சின்னதாக வந்துட்டு நம்ம போயிட்டு போய் பார்க்கலாம்.
Okay
ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
okay, thank you thank you.
Wow, எவ்வளோ மேன் பவரை அழகாக அண்ணா யூட்டிலைஸ் பண்ணியிருக்காரு. குக்கரில் பாயில் பண்ண ரா கேஷ்யூஸை, அதாவது ஷெல்லோடு இருக்கிற ரா கேஷ்யூஸை அந்த பக்கம் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அந்த கட் பண்ண கேஷ்யூஸை நட்டுக்கு டேமேஜ் ஆகாமல் ஷெல்லை அழகாக ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது வந்து ஆப்பிரிக்காவா? ஏ, Africa cashews
என்னண்ணா இது?
இதுதான் வந்து ரா மெட்டீரியல், முந்திரி கொட்டை இதுதான். இப்படி தான் வரும் Imported.
imported from Africa.
from ஆஃப்ரிக்காவா?
இது வந்து ஈஸ்ட் ஆப்பிரிக்காலேருந்து வரும்.
ம்.
இதாங்க ஃபஸ்ட்டு ப்ராசஸ்ஸு. எவ்வளோ கேஷ்யூ ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க பாயில் பண்ணுறதுக்காக. இதை அப்படியே போட்டு குக்கரில் போட்டு பாயில் பண்ணிவிடுவாங்க. அதுக்கு தேவையான பாய்லர் ஸ்டீம் வந்துட்டு இதோ அண்ணன் காமிக்கிறாரு பாருங்க, அந்த பாய்லர்லேருந்து தாங்க வருது. அது வந்து செவன்ட்டி டிகிரி டெம்பரேச்சரில் வந்துட்டு அவங்க பாயில் பண்ணி அந்த ஸ்டீமை வந்துட்டு அது மூலயமா பாஸ் பண்ணி அங்கே அனுப்புகிறாங்க. அது லேட்டராக சொல்கிறேன். எல்லா ஃபெசிலிட்டிஸும் அண்ணன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு. லைக் பாத்ரூம் எவ்ரி திங் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு. இதுக்கு ஆர்ஓ வாட்டர் தாங்க அண்ணன் யூஸ் பண்ணுறாரு. அது அண்ணனே சொல்லுவார் பாருங்க.
இது வந்து பாயில் பண்ணுறதுக்கு ஆர்ஓ விளையாடுவோம், அதுக்காக அது ஆர்ஓ போட்டுருக்கோம்.
ஓ.
இது எல்லாம் மிஷின் பார்க்கலாம்.
அதாங்க குக்கரு. குக்கருக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் வந்து லிஃப்ட்டு. அந்த லிஃப்ட்டு பக்கத்தில் இருக்கிற பிட்டு இருக்குது, அது வந்துட்டு லேட்டராக காமிக்கிறேன். இது வந்து த்ரீ செவன்ட்டி கேஜி வரைக்கும் இது கெப்பாசிட்டிங்க இந்த குக்கரு. இந்த குக்கருக்கு வந்து ஸ்டீம் வந்துட்டு நம்ம முன்னாடி காமிச்சோம் பாருங்கள் பாய்லரு, அங்கே இருந்தாங்க வருது. இது வந்து ஃபஸ்ட்டு கேஷ்யூவில் அந்த பிட்டில் கொட்டிட்டு அந்த பிட்டில் இருந்து இந்த மேலே அந்த லிஃப்ட்டுக்கு போய் அந்த லிஃப்ட்டில் இருந்து அப்படியே வந்து அந்த குக்கரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதுங்க. ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இந்த மேனிஃபோல்டு அங்கே இருக்குது பாருங்கள், இந்த மேனிஃபோல்டு மூலிமா இந்த ப்ரெஷர் வந்து ட்ரான்ஸ்மிட் ஆகுதுங்க. ஃபுல்லாக இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அப்படியே வந்து இந்த குக்கரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அங்கே வந்து பாயில் பண்ணுறாங்க. இந்த இந்த பிட்டில் தாங்க கொட்டுவாங்க எல்லா கேஷ்யூஸையும்.
பருப்பும் வந்து ஒட்டி இருக்கும்
பாருங்கள்,
ஆ.
கட் பண்ணும்போது. அதை வந்து இந்த தோலுக்கும் பருப்புக்கும் இந்த கேப்பை உருவாக்கி கொடுத்துரும் அவிச்சோம்னா.
உடனே வெட்டக்கூடாது.
ஆ.
இன்னைக்கு அவிச்சு போட்டு கையும் அவியலுக்கும் உள்ள கேப் ரிலீஸ் ஆகி தனியாக வந்துடும்.
ம். ஓ!
இந்த பருப்பு உள்ளே இருக்கும்னா பச்சையாக இருக்கும்போது அப்படியே பிடிச்சிட்டு ஒட்டிக்கிட்டு இருக்கும்.
இது நம்ம இப்ப சாப்பிடக்கூடாது.
இதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
இது அதுல பால் இருக்கும்.
இது ஒரு லேயர் இருக்குல்ல, இந்த லேயரை வந்து திருப்பி எடுக்கணும்.
ஆ. ஓ!
இப்போ இந்த லேயரை வந்து உரிச்சா வராது,
ம்.
உரிச்சாலாம் வராது. இப்போ இதுதான்
ஓ!
எவ்வளோ கேஷ்யூ ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே அந்த லேயர் ரிமூவ் பண்ணாத கேஷ்யூஸ் தாங்க. இது எல்லாமே ஹீட்டரில் போட்டு அந்த லேயரை ரிமூவ் பண்ணணுங்க. அடுத்தது நம்ம ஹீட்டரை பார்ப்போமாங்க. இதாங்க ஹீட்டரு. இந்த ஹீட்டரில் ஆயிரம் கிலோ வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணலாங்க. இந்த ஹீட்டரில் போட்டு செவன்ட்டி டு எயிட்டி டிகிரி வந்து நம்ம ஹீட் பண்ணால் அந்த மேலே இருக்கிற அந்த ஷெல்லு, அந்த லேயர் வந்து தனியாக வந்துடுங்க. தனியாக வந்துட்டால் அதுக்கப்புறம் நம்ம வந்து தனியாக பிரித்து கிரேடிங் பண்ணலாம்.
சூடா இருக்காது?
சூடாக தான் இருக்கும். எழுபது எண்பது டிகிரி இருக்கும். இப்போ
நைட்டு போம்போது என்ன ஆஃப் பண்ணிட்டு போயிட்டீங்கல்ல?
ஆமாம், இது வந்து கூலர்.
கூலர்.
கூலர்
அதை வந்து ட்ரை பண்ணுவோம், ஃபுல்லாக ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூல் பண்ணுவோம். எதுக்குன்னா உடையாம இருக்கிறதுக்காக. ஆ அப்பதான் தோல் உரியும்.
எவ்வளோ நட்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே வந்துட்டு இந்த மிஷினில் எடுத்துகிட்டு போய் தோல் அழகாக உரிச்சிடலாங்க.
இதுதான் உரியும். இந்த மாதிரி மண்ணு உரியாத மாதிரி இருந்ததுல
கையில உரிப்பாங்களா? மெஷின் உரிக்குமா?
மிஷின் உரிக்கும். இந்த இப்போ அங்கே பச்சது உரியல இல்லை, இப்போ உரியுதுங்க.
ஆமா, மொறுமொறுன்னு வருது. ம். அவ்வளோதான். இத சாப்பிடலாம், இல்ல போர்மா போட்டு சாப்பிடலாம்.
ஆமாம், இதை இதை அப்படியே சாப்பிட்லாம்.
ஒவ்வொரு லேயராக மேலே எடுத்துகிட்டு போய் அங்கே வந்துட்டு அழகாக ஃபில்டர் பண்ணி ஒவ்வொரு கிரேடுக்கு ஏற்ற மாதிரி பிபி, எஸ்விபி, எஸ்கே அப்படின்னு சொல்லிட்டு அழகாக பிரிக்குதுங்க இந்த மிஷினு. கடைசியில் வந்துட்டு ஃபுல்லாக பிரிச்சுட்டு அழகாக அந்த ஹோல் நட்ஸை மட்டும் தனியாக செக்ரிகேட் பண்ணி அழகாக கொடுத்துருதுங்க. எவ்வளோ மேன் பவர் இந்த மிஷின் ரொம்ப கம்மி பண்ணுதுங்க. சூப்பராக அண்ணன் யூட்டிலைஸ் பண்ணிகிட்ருக்காருங்க இந்த மிஷினை வச்சு. அடுத்த ப்ராசஸ் கலர் ஷார்ட்டிங்க. இதான் கலர் ஷார்ட் பண்ணுற மிஷின். அழகாக இது பிளாக்காக இருக்கிற ஸ்கின் எல்லாமே பிரித்து எடுத்துருந்துங்க இந்த மிஷினு. அதுக்கப்புறம் கேஷ்யூ ரெடிங்க. திரும்பி ஒரு தடவை ஹீட்டரில் போட்டு எடுத்ததுக்கப்புறம் கேஷ்யூ ரோஸ்டட் கேஷ்யூஸ் ரெடிங்க. அந்த கேஷ்யூவை அழகாக இந்த மக்கள் உக்காந்து செக்ரிகேட் பண்ணி இன்னும் ஒரு தடவை கிரேடிங் பண்ணி பிரிக்கிறாங்க. பிரிச்சுட்டு ஒரு டென் கிலோ பாக்ஸில் அண்ணன் போட்டு ரெடி பண்ணி எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. நம்ம தியாவை பாருங்கள், போட்டு வெளுத்து கட்டுறா.
ஏ காமி. ஆ ஆ ஆ
ஆள் எங்கம்மா இருக்கு?
வணக்கம்.
சார், நாளைக்கு நகரம் தானே வரும்.
ஆமாம்மா.